2023 நடைபெற்ற கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு பேப்பர் வந்து இரண்டாம் தாள். இது வந்து கட்டாய தமிழ் மொழி தேர்வு தகுதி தேர்வுக்கான 100 வினாக்கள் இதில் இருக்குது. நம்ம இதில் முதல் வினாவை பார்க்க போகிறோம். எதிர்ச்சொற்களை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அணுகு என்பதனுடைய எதிர்ச்சொல் விலகு. சரிங்களா? அணுகு என்பதனுடைய எதிர்ச்சொல் விலகு. அடுத்தது ஐயம் என்பதனுடைய எதிர்ச்சொல் தெளிவு. ஐயம் என்பதனுடைய எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம் சோர்வு. ஊக்கத்தினுடைய எதிர்ச்சொல் என்னங்க? சோர்வு. உண்மை பொய்மை. சரிங்களா? உண்மை பொய்மை. ஆப்ஷன் சி சரியான விடை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாதது கொப்பு. சரிங்களா? கொப்பு என்பது தான் பொருந்தாதது. இதில் வந்து மாவடு, கருக்கல் அப்படிங்கிறது நெல்லினுடைய இளமை பெயர், குருமை அப்படிங்கிறது தென்னங்குருமையை குறிக்குது. அப்போ இது ஒன்று தான். இது கொப்பு என்பது தான் தவறானது. அடுத்தது மூன்றாவது பொருந்தாத மரபுத்தொடரை கண்டறிக. இதில் மற்ற எல்லாமே மரபுத்தொடர், ஒன்று மட்டும் மரபுத்தொடர் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா தள்ளி வைத்தல் அப்படிங்கிறது மரபுத்தொடர் கிடையாது. இதுதான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. இதில் ஆற போடுதல், அள்ளி இறைத்தல், மணக்கோட்டை இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு மரபுத்தொடர். மரபுத்தொடர் அல்லாத ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தள்ளி வைத்தல். 4 பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல் பாருங்க, அருள் என்பதுதான் பொருந்தாத சொல். சரிங்களா? ஆப்ஷன் டி அருள். 5 சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. இதில் சந்திப்பிழையற்ற வாக்கியம் ஆப்ஷன் டியில் பாருங்க. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். 6 மரபு பிழைகள் ஒளி மரபு. சரிங்களா? ஒளியினுடைய மரபு எப்படி? கோழி கொக்கரிக்கும். சரிங்களா? கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். சேவல் தான் கூவும். கோழி கொக்கரிக்கும். ஆந்தை அலறும். குயில் கூவும். அதே மாதிரி சேவல் கூவும். மயில் அகவும். சரிங்களா? 7 விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி என்பதனுடைய மரபு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி பரல். பரல். சரிங்களா? புலி பரல். 8 முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் டேஸ் பகுதியை குறிக்கின்றது. முறி, குருத்து, கொழுந்தாடை இந்த மூன்று வார்த்தைகளும் எதை குறிக்குது அப்படின்னா தாவரத்தினுடைய நுனிப்பகுதியை குறிக்கின்றது. தாவரத்தினுடைய நுனிப்பகுதியை குறிக்கக்கூடிய சொல். ஒன்பதாவது கேள்வி, அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. அழகு என்னும் குறிக்கக்கூடியது ஆப்ஷன் பி பாருங்க, கவின், வனப்பு. கவின் அப்படின்னாலும் அழகை குறிக்குது, வனப்புனாலும் அழகை தான் குறிக்குது.
10வது கேள்வி, அகரவரிசையில் சொற்களை நிரல்படுத்துக. அகரவரிசையில் அமைச்சு நம்ம எழுதணும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. 11வது கேள்வி, இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளோட பெயர் கொடுத்துருக்காங்க, அது அகரவரிசையில் எழுத்தும்போது உடுக்கை, உருமி, தவிழ், மகுடி. சரிங்களா? உடுக்கை, உருமி, தவிழ், மகுடி. 12வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. கான். சரிங்களா? கான் அப்படிங்கிற இந்த வார்த்தை இரண்டு சுழியின் மருந்து இருக்கு பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா காட்டை குறிக்கக்கூடிய சொல். கான் அப்படிங்கிறது நம்ம காணக்கூடிய காட்சி, பார்த்தல் அப்படிங்கிறத குறிக்குது. சரிங்களா? கான் அப்படிங்கிறது காட்டையும், கான் அப்படிங்கிறது பார்த்தல் அப்படிங்கிறதையும் குறிக்குது. சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. ஆப்ஷன் சி பாருங்க, வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. இதுதான் சரியான எழுத்து வழக்கு. சரியான தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் டி, ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. 15வது கேள்வி, நின்றான் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக. நின்றான் என்பதனுடைய வேர்ச்சொல் நில். நின்றான் என்பதனுடைய வேர்ச்சொல் என்னங்க? நில். 16வது கேள்வி, வேர்ச்சொல் காண்க. சுடுதல். சுடுதல் என்பதனுடைய வேர்ச்சொல் சுடு. 17, வந்தான் என்பதனுடைய வேர்ச்சொல் எழுதுக. வந்தான் அப்படிங்கிறதுடைய வேர்ச்சொல் வா. சரிங்களா? வந்தான் என்பதனுடைய வேர்ச்சொல் வா. 18, தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறிக. தா என்பதனுடைய வினையெச்சம் கேட்டிருக்காங்க. தா அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல், அதனுடைய வினையெச்சம் தந்து. 19, காணல் நீர் என்னும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக. காணல் நீர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் இருக்காது. அதுதான் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. ஆப்ஷன் பி சரியான விடை. 20வது கேள்வி, பாடு என்பதன் பெயரெச்சத்தை தேர்ந்தெடு. பாடு அப்படிங்கிறதுனுடைய பெயரெச்சம், பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். அப்போ இது என்னங்க? பி, பாடிய. பாடு அப்படிங்கிறதுனுடைய வேர்ச்சொல்லுடைய பெயரெச்சம் பாடிய. 21வது கேள்வி, கன்வேயர் பெல்ட். கன்வேயர் பெல்ட் அப்படிங்கிறதனுடைய தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊர்திப்படை. சரிங்களா? ஊர்திப்படை அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்லுவோம்? Conveyor belt. 22வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது முருகியல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆஸ்தட்டிக் அப்படின்னா முருகியல்.
மோனோலிங்குவல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. ஒரு மொழி. ஆப்ஷன் ஏ ஒரு மொழி. 24வது கேள்வி, எதிர்ச்சொல்லை தெரிவு செய்க. வனப்பு. வனப்பு அப்படிங்கிறதுனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ வனப்புங்கிறது அழகை குறிக்கிறது, அதற்கான எதிர்ச்சொல் அழகின்மை. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஓர்தல். ஓர்தல் அப்படிங்கிறதுனுடைய எதிர்ச்சொல் அறிவற்ற. சரிங்களா? ஓர்தல் அப்படின்னா தெளிவை குறிக்கக்கூடியது, தெளிவான அப்படிங்கிற மீனிங் வருது. அதற்கான ஆப்போசிட் என்ன? அறிவற்ற. 26வது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மையை குறிக்கிறது. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா என்ன, எல்லாம் ஒன்றாவா இருக்கும், கலைஞ்சு குடுகுடுன்னு ஓடும் இல்லைங்களா? அதுதான் ஒற்றுமையின்மையை குறிக்கின்றது. 27வது கேள்வி, உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெடுத்தல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல என்பது எதிர்பாராத ஒரு நிகழ்வு. சரிங்களா? எதிர்பாராத நிகழ்வு, எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம் பூதம் வரும்னு. 28வது கேள்வி, விடை வகைகள். இது செய்வாயா என வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. ஏவி கூறுவது என்னங்க? ஏவல் விடை. சரிங்களா? இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்றது என்னது? நம்மளை ஏவுறது, நம்மளே செய்ய சொல்லி ஏவி கூறுவது ஏவல் விடை. 29வது கேள்வி, கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? கதை எழுத தெரியுமா அப்படின்னா செய்யுள் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆப்போசிட்டான ஒன்று சொல்கிறாங்க, இனமொழி விடை. இதற்கு இனமான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சரிங்களா? கதை எழுத தெரியுமானா செய்யுள் எழுத தெரியும், அதற்கு இனமான ஒன்றை கூறுவதால் இனமொழி விடை. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது. சரிங்களா? உருவது கூறல் விடை. சரிங்களா? நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல். 31வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்காக உணவை உட்கொள்கின்றன. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. இதுதான் சரியான தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி, குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். குதிரையில் இருந்து அவர் இறங்கினார் என்பது சரியான தொடர். 33 சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. ஆப்ஷன் சி பாருங்க, கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். 34வது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். நல்ல தமிழுக்கு எழுதுவோம். இத்தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல தமிழில் எழுதுவோம். சரிங்களா? நல்ல தமிழுக்கு எழுதுவோம் அப்படிங்கிறது தவறு, நல்ல தமிழில் எழுதுவோம் என்பதே சரி.
35வது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. ஏ பாருங்க, கோட்டி. கோட்டி அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? மன்றம். சரிங்களா? கோட்டி என்றால் மன்றம். பொலம் அப்படிங்கிறது பொன்னை குறிக்கக்கூடிய சொல். வேதிகை அப்படிங்கிறது திண்ணையை குறிக்குது. வேதிகை அப்படிங்கிறது என்னங்க? திண்ணையை குறிக்கக்கூடிய சொல். தாமம் அப்படிங்கிறது மாலையை குறிக்கின்றது. சரிங்களா? முத்துடை தாமம் அப்படிங்கிறது என்ன? முத்துக்கள் நிறைந்த மாலையை குறிக்கின்றது. அப்போ தாமம் என்றால் மாலை. இதுக்கு பாருங்க, கோட்டி, மன்றம், பொலம், பொன், வேதிகை, திண்ணை, தாமம், மன்றம். 36. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? சரிங்களா? ஆப்ஷன் பி பாருங்க, ஒரு மரம் தெரிகிறது. ஒரு மரம் தெரிகிறது. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. அதை தலையாயது என்று கூறலாம். நாம் தமிழர்கள். நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமேல் நாம் எங்கு செல்லல் வேண்டும்? தமிழ் இலக்கியங்களிடையே அன்றோ? தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். பெறற்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். இதற்கான கேள்வி பாருங்க. 37. காவிய இன்பம் டேஷ் உரியது. காவிய இன்பம் எதற்கானது? வாழ்விற்கு உரியது. எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? தமிழ் இலக்கியங்களில் தான் பாட்டின்பம் காணப்படுகிறது. தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? இன்பம் நுகரப்படும். சரிங்களா? தமிழ் காவியங்களை படிப்பதால் என்ன நுகரப்படுகிறது? இன்பம் நுகரப்படுகிறது. 40வது கேள்வி, இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால் சொல்ல இயலாது. இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால் சொல்ல இயலாது. பெறற்கரிய இன்ப நாடு என இங்கு குறிக்கப்படும் நாடு எது? தமிழ்நாடு. சரிங்களா? பெறற்கரிய இன்ப நாடு தமிழ்நாடு. 42. பசியின்றி பிரித்தெழுதுக. பசி கூட்டல் இன்றி பசியின்றி. 43. சேர்த்தெழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. 44. சேர்த்தெழுதுதல். புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. சரிங்களா? இன் அப்படிங்கிறது வரும் இடையில. புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. 45. பிரித்தெழுதுக. புளியங்கன்று. சரிங்களா? புளியங்கன்று அப்படிங்கிறத நம்ம பிரித்தெழுதும் போது கிடைக்கக்கூடியது புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. சரிங்களா? புளியங்கன்று அப்படிங்கிறத பிரிக்கும்போது புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று.
46 ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஏ பாருங்க, ஆப்ஷன் ஏ நெற்கதிர்களில் இருந்து நெல் மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. நெற்கதிர்களில் இருந்து நெல் மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. இதுதான் ஒருமை பன்மை பிழையற்ற சொல். 47 கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வேங்கை என்பது பொதுமொழி ஆகும். வேங்கை அப்படிங்கிறது ஒரு பொதுமொழி. சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறோம்? வேங்கை அப்படிங்கிறது பிரிக்கும்போது என்னது? வேம் கூட்டல் கை அப்படின்னு மாறும். சரிங்களா? வேங்கை என்பது ஒரு பொதுமொழிங்கிறது சரி. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் இது பொதுமொழி எனப்படுகிறது. இந்த ரெண்டுமே சரி. அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் ஏ சரியான விடை. 48 கூற்று சரியா தவறா? கூற்று 1 ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது சரி. சரிங்களா? அடுத்தது இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். இது வந்து தவறு. சரிங்களா? தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம் கொடுத்துருக்காங்க, இது தவறு. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம். சரிங்களா? இதுவும் சரி. அப்போ ஆப்ஷன் டி கூற்று 1 3 சரி, 2 மட்டும் தவறு. 49 அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. என்ன கொடுத்துருக்காங்க? அவர்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே வரும்? ஆப்ஷன் ஏ பாருங்க, வந்தவர் அவர் தான். சரிங்களா? வந்தவர் அவர்தான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. 50 அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. என்ன கொடுத்துருக்காங்க? அடைப்புக்குள் அழகுகள்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அழகு அப்படிங்கிறது என்னது? வனப்பு. அப்போ ஆப்ஷன் சி பாருங்க, அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். இதுதான் சரி. சரிங்களா? அம்மை அப்படிங்கிறது இந்த அழகுகள் 8ல் ஒன்று தான் அம்மை. அந்த 8ல் அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய் என்பதே சரியான விடை. 51 அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல். சரிங்களா? படித்தல் என்பதை சரியான இடத்துல சேர்க்கணும்னா ஆப்ஷன் ஏ நூலின் பயன் படித்தல் ஆகும். நூலினுடைய பயன், நூலின் பயன் படித்தல் ஆகும். 52 பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். சரிங்களா? நாளைன்னு வந்துருச்சு, அப்போ எதிர்காலம். அப்போ வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். 53 பொருந்தாத இணையை தேர்க. இன் முறிந்தது. இன் அப்படிங்கிறது முறிந்தது. சரிங்களா? இதுதான் தவறான இணை. Option B. இதில் சரியாக கொடுத்துருக்கக்கூடியது பாருங்க. அன் அப்படிங்கிறது வந்தனன், கு காண்குவன், அன் சென்றன.
தவறான இணையை தேர்ந்தெடு. ஏ ஆப்ஷன் ஏல நேற்று காலையில் சூரியன் உதிக்கும். நேற்று காலையில் சூரியன் உதிக்கும் அப்படிங்கிறது எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. சரிங்களா? நேற்றுன்னு வருங்களா? வராது. அடுத்தது 55 எல் என்பதன் எதிர்ச்சொல். சரிங்களா? எல் அப்படின்னா பகலை குறிக்கக்கூடியது. எதிர்ச்சொல் என்னங்க? இரவு. எல் என்பதை எதை குறிக்கும்? பகலை குறிக்கக்கூடிய சொல். அப்போ இதனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ இரவு. 56 உழவன் எதிர்ப்பாலுக்கு உரிய சொல் உளத்தி. உழவன் ஆப்போசிட் என்னங்க? உளத்தி. 57 தவறான இணை எதுவென கண்டறிக. புதுச்சேரி புதுகை. சரிங்களா? புதுச்சேரி புதுகை அப்படிங்கிறது தவறான இணை. தஞ்சாவூர் தஞ்சை சரி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. உதகமண்டலம் உதகை. 58 கோயம்புத்தூர் என்பதன் மருவு எதுவென கண்டறிக. கோயம்புத்தூரோட மருவு கோவை. 59 தவறான இணையை கண்டறிக. புதுமை அப்படிங்கிறது புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? புதுமை அப்படிங்கிறது புதுக்கோட்டை, இது தவறு. கோவைங்கிறது கோயம்புத்தூர், குடந்தை கும்பகோணம், உதகை உதகமண்டலம், இதெல்லாம் சரி. 60 லம்சம் தமிழாக்கம் தருக. சரிங்களா? லம்சம் அப்படின்னா என்னது? திரட்சி தொகை. சரிங்களா? லம்சம் அப்படிங்கிறதுடைய தவறான சரியான தமிழாக்கம் எதுனா திரட்சி தொகை. 61 விண்டோஸ் கலைச்சொல் தருக. விண்டோஸ் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? விண்டோஸ் அப்படிங்கிறது பலகணி. விண்டோஸ்னா பலகணி. 62 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறனல்ல செய்யாமை நன்று. இதற்கான சரியான விடை எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று. அரண் அல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பது நன்று. அதுதான் அறனல்ல செய்யாமை நன்று. சரியான வினா எதுன்னு பார்த்தீங்கன்னா எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று. 63 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? 64 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. இதற்கான சரியான வினா ஆப்ஷன் ஏ சாகித்ய அகாதமி விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது? எந்த அப்படிங்கிற வார்த்தை சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்திற்கு கிடைத்ததுன்னு வரும். அப்போ அதுதான் சரியான விடை. 65 சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் சரியான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா லெக்சிகோகிராஃபி அப்படின்னா அகராதியியல் அப்படிங்கிறது மட்டும்தான் சரி. மற்ற 3 தவறு. அப்போ லெக்சிகோகிராஃபி அகராதியியல்.
66 பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம். சரிங்களா? சரியான இணை என்னன்னா ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம் அப்படின்னு தான் அர்த்தம். 67 பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. நிபுணர். நிபுணர் என்பதற்கான சரியான இணை வல்லுனர். நிபுணர் அப்படின்னா வல்லுனர். 68 இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது விரித்தது. சரிங்களா? ஆப்ஷன் ஏ பாருங்க. விரிந்தது விரித்ததுங்கிறது எப்படி வருதுன்னு பாருங்க. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. சரிங்களா? மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. இதழ்கள்னு வருது. சரிங்களா? இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. இதுதான் சரியான ஆன்சர். 69 இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. ஆப்ஷன் ஏல பாருங்க. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். சரிங்களா? பணிந்து பணித்து இது எப்படி வருதுன்னு பாருங்க. தாயின் பாதம் பணிந்து ஆசீர்வாதம் பெற்றேன். சரிங்களா? ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். 70வது கேள்வி பொருத்துக. சொல் பொருள். சரிங்களா? பொக்கிஷம். பொக்கிஷம் அப்படின்னா என்னது? செல்வத்தை குறிக்கின்றது. பொக்கிஷம் என்றால் செல்வம். சாஸ்தி அப்படிங்கிறது எதை குறிக்குது? மிகுதியான ஒரு இதை குறிக்கிறது தான் சாஸ்தி. விஸ்தாரம் அப்படிங்கிறது பெரும் பரப்பு. விஸ்தாரம் பெரும் பரப்பு. சிங்காரம் என்ற சொல் குறிப்பது அழகு. சிங்காரம் என்றால் அழகு. பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரப்பு, சிங்காரம் அழகு. 71 கந்தம் என்பதன் பொருள் யாது? கந்தம் என்பதனான பொருள் மனம். சரிங்களா? கந்தம் அப்படின்னா மனம். 72 குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. கொள் கோல். சரிங்களா? கொள் அப்படின்னா வாங்குதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கோல் அப்படின்னா கோல் மூட்டுறது, புறம் கூறுதல்னு அர்த்தம். சரிங்களா? கொள் கோல். கொள் வாங்கு, கோல் புறங்கூறல். 73 குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. நடு நாடு. நடு அப்படிங்கிறது என்னத்தை குறிக்குது? ஊன்று அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு செடியை நடுறோம், நடுதல், ஊன்றுதல். நாடு என்பது விரும்புன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு பொருளை நாடி செல்லுதல், நாடுதல் அப்படின்னா விரும்பு. நடு என்றால் ஊன்று, நாடு என்றால் விரும்பு.
74 சரியான இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அலை. அலை என்ற சொல்லுக்கு தயிர் பிசை என்று அர்த்தம். சரிங்களா? அலை அப்படின்னா தயிர் பிசை. 75 திணை என்னும் சொல்லின் இரு பொருள்களில் சரியான இணையை கண்டறிக. சரிங்களா? இரண்டு பொருளுமே சரியா இருக்கணும். திணை என்றால் ஒழுக்கம், திணை என்றால் நிலம். சரிங்களா? திணை என்பது ஒழுக்கம் மற்றும் நிலம். 76 நாடி இரு பொருள் தருக. ஆப்ஷன் ஏ ஆராய்ந்து தேடி. நாடி இரு பொருள் தருக, ஆராய்ந்து தேடி. 77 நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. நான் புறப்பட்டு விட்டேன். நான் கிளம்பிட்டேன் அப்படிங்கிறதனுடைய எழுத்து வழக்கு என்னங்க? நான் புறப்பட்டு விட்டேன். 78 பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றியதை கண்டறி. அவனை கூட்டிட்டு வரேன். அவனை கூட்டிட்டு வரேன் என்பதனுடைய எழுத்து வழக்கு பாருங்க. ஆப்ஷன் பி அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். 79 சரியான வினாச்சொல் தேர்ந்தெடுக்க. வைகரிக்குரிய கால அளவு யாது? வைகரிக்குரிய கால அளவு யாது? 80 சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன. மூதுரை கூறுவன யாவை? கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? 81வது கேள்வி. மாசற்றார் என்பதன் பொருள். சரியான வினாச்சொல் தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி யாது. மாசற்றார் என்பதன் பொருள் யாது? மாசற்றார் என்பதன் பொருள் யாது? 82வது கேள்வி. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? 83 உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். இதில் சரியான இடத்துல நிறுத்தற்குறியிடணும். அப்போ ஆப்ஷன் சியை பாருங்க. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது. சரிங்களா? இதில் மேலே பாருங்க. அடுத்தது ஊருக்கு போய் சேர்ந்ததும் அப்படிங்கிற இடத்துல கமா கொடுத்துருக்காங்க. என்று என் தந்தை சொன்னார். இங்கே ஃபுல் ஸ்டாப் வரணும். சரிங்களா? சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். சரிங்களா? வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். 85வது கேள்வி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். 86வது கேள்வி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கு.
ஆப்ஷன் ஏ, தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. 87வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். முளையிலே விளையும் தெரியும் பயிர். இதை எப்படி சரியாக இது பண்ணுறோன்னா விளையும் பயிர் முளையிலே தெரியும் அப்படிங்கிறதான் ஒழுங்குபடுத்திய சொற்றொடர். 88, தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இதில் கொடுக்கப்பட்டதில் தன்வினை வாக்கியம் என்பது தேன்மொழி திருக்குறள் கற்றாள், அவளை கற்றாள். சரிங்களா? தேன்மொழி திருக்குறள் கற்றாள் என்பது தன்வினை வாக்கியம். கற்பிக்கப்பட்டது அப்படின்னா பிறவினை வாக்கியம், பிறருக்கு சொல்லிக் கொடுக்குறாள்னு அர்த்தம். சரிங்களா? 89, பொருந்தா இணையை கண்டறிக. நீங்கள் கட்டளையிடுங்கள் செய்வினைன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரியா தவறா? நீங்கள் கட்டளையிடுங்கள் அப்படின்னு சொல்றது செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. அவன் திருந்தினான் தன்வினை. வெந்நீர் ஆறுகிறது பிறவினைன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. சரிங்களா? வெந்நீர் ஆறுகிறது பிறவினை என்பது தவறு. அப்போ 4 மட்டும் தவறு. 90வது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார், இது செய்வினை வாக்கியம். 91வது கேள்வி, ஆட்டு என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. ஆட்டு மந்தை. சரிங்களா? ஆட்டு மந்தை. 92, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் வினை மரபு. கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறி. கூடை முடைந்தார். சரிங்களா? கூடை முடைந்தார், ஆப்ஷன் ஏ சரியான விடை. 93வது கேள்வி, தை மா வீடு நகரம் இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் பொருத்தமுடைய சொல் எதுவென கண்டறி. மா நகரம். சரிங்களா? மா நகரம், ஆப்ஷன் பி சரியான விடை. 94, பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. கருமேகங்கள் வானில் திரண்டன, ஆயினும் மழை பெய்யவில்லை. 95, சரியான இணைப்புச் சொல் எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. 96வது கேள்வி, கலைச்சொற்களை அறிக. ஸ்டோம் அப்படிங்கிறதுடைய கலைச்சொல் புயல். சரிங்களா? ஸ்டோம்னா புயல். 97வது கேள்வி, சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. சரிங்களா? ஆண்டர்பிரனியூர் அப்படிங்கிறது தொழில் முனைவோரை குறிக்கின்றது. சரிங்களா? தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடல்ட்ரேஷன் அப்படிங்கிறது கலப்படத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. ஃபெரிஸ் பயணப்படகுகள். ஃபெரிஸ்னா பயணப்படகுகள். கமாடிட்டி அப்படின்னு சொல்கிறது பண்டம். கமாடிட்டினா பண்டம். அப்போ ஆப்ஷன் ஏ சரியான விடை.
98 எக்ஸ்கவேஷன் என்பது அகழாய்வை குறிக்கின்றது. ஆப்ஷன் பி சரியான விடை. 99 பிழை திருத்தம். ஒரு ஓர் சரியான தொடரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டியில் பாருங்க, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. 100 பிழை திருத்துதல். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. சரியான எண்ணடையை தேர்ந்தெடுன்னு சொல்கிறாங்க. என்னன்னு பாருங்க. ஆப்ஷன் டி கல்வி ஓர் அணிகலன். சரிங்களா? கல்வி ஓர் அணிகலன், இதுதான் சரியான விடை.